நம்ம சைட்டுக்கு சேண்ட் வாங்குறப்போ நிறைய பேர் இந்த M-Sand நல்லதா, ஸ்ட்ரென்த் கொடுக்குமா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறீங்க. இதோ ஒரு கிளியர் எக்ஸ்ப்ளனேஷன். M-Sand என்பது மிஷினில் மேனுஃபேக்சர் பண்ணப்படும் சாண்ட். இது க்ரஷர் மூலம் ராக்கை இடித்து தயாரிக்கப்படுகிறது. இதனால் எம்சாண்டுக்கு consistent size, good angular shape கிடைக்கும். இது காங்கிரீட்டுக்கு நல்ல பாண்டிங் தரும். ஆரம்ப காலத்தில் எல்லாம் நாம் ரிவர் சாண்டு தான் யூஸ் பண்ணினோம். வீடியோவில் நீங்கள் பார்க்குறது ரிவர் சாண்ட். வாஷ் பண்ணாமலே இருக்கும் எம் சாண்டில் சில்ட் கண்டென்ட் அதிகமாக இருந்தால் அது காங்கிரீட் ஸ்ட்ரென்த்தை அஃபெக்ட் பண்ணும். அதனால் சைட்டில் எப்போதும் வாஷ்டு அண்ட் டெஸ்டட் எம் சாண்டை மட்டும் யூஸ் பண்ணுங்கள். எம் சாண்ட் தாராளமாக பயன்படுத்தலாம். ஆனால் உங்கள் இன்ஜினியருடன் ப்ராப்பர் கன்சல்டேஷன், மெட்டீரியல் டெஸ்டிங் இருந்தால்தான் லாங் லாஸ்டிங் பில்டிங் கிடைக்கும். நீங்கள் நல்ல எம் சாண்டு தான் செலக்ட் பண்ணுறதுல ஹெல்ப் வேணுமா? டவுட் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.